FTP நேயர்களுக்கு வணக்கம். பாமக எங்கே கூட்டணி வைக்க போகிறது என்ற கேள்வி பரவலாக இருந்து வரக்கூடிய இந்த நிலையில பாமகவின் புதிய வியூகமாக ஒன்று வெடித்திருக்கிறது. இதை பற்றி பேச வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட போறாங்க, திமுகவோட போறாங்க அப்படின்னு பரவலா பேசப்பட்டு வந்த நிலையில ராமதாஸ் அவர்கள் வந்து சீமானை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க போவதாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கு.
சதீஷ்.
இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இது வந்து எனக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கு எனக்கு தெரிஞ்ச சோர்சஸ் மூலியமா கிடைச்ச தகவல் இந்த ஆஃபர் பண்ணியிருக்காருன்னு.
ம்
முதல்ல நம்ம அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி பாமகவுக்குள்ள எங்க போறாங்கன்றது ரெண்டா பட்சம். பாமக முதல்ல ஒற்றுமையா இருக்கான்றது அதுதான் பெரிய டிபேட்.
ம்
பாமக இப்ப எந்த ஷேப்ல இருக்கு, அன்புமணி கண்ட்ரோல் அந்த கட்சி இருக்கா, ராமதாஸ் கண்ட்ரோல் அந்த கட்சி இருக்கான்றது மாதிரி இதே தெரியல.
ம்
ஆனா ராமதாஸ் கண்ட்ரோல் தான் இந்த ஓட்டு இருக்கு, அது உறுதியா சொல்லலாம்.
ம் ம்
இப்போ வந்து என்ன பிரச்சனைன்னா, இவர்கள் இருவருக்குமே கூட்டணி அமைப்பதில் இவர்கள் இருவருக்குமே கூட்டணி அமைப்பதில் வந்து கான்ட்ரடிக்டிங் ஐடியாஸ் எல்லாம் நிறைய இருக்கு.
ம்
அன்புமணி என்ன நினைக்கிறாருன்னா, அதிமுக தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ்ன்னு போயிடலாம், திமுக கூட்டணி நாங்கள் வராதுன்னு அவர் உறுதியான நம்புறாரு.
ம்
அதிமுக அணியில போகும்போது பார்கெனிங் ஆப்ஷனா விஜயை யூஸ் பண்ணிக்கலாம் மாதிரி நினைக்கிறேன். இப்போ விஜய் பார்த்தா கூட அன்புமணி பெரிய அறிக்கையை வந்து விஜய் வாழ்த்தி கொடுத்திருந்தாரு.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது விஜயை பார்கெனா யூஸ் பண்ணி அதிமுக ட்ரை பண்ணலாம், கூட்டணி ட்ரை பண்ணலாம் நினைக்கிறேன். ராமதாஸ் மாறா என்ன நினைக்கிறாருன்னா, ராமதாஸ் வந்து திமுக அணியில சேரலாம் என்ற விருப்பம் வந்து ரொம்ப நாளா இருக்கு.
ம்
பட் திமுக வந்து பாமக எதிர்ப்பு ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்ணி வச்சிருக்கிறத திமுக அணியில வந்து அவருக்கு ஸ்பேஸ் வர இல்லை. இப்போ செல்வ பெருந்தகை வர ராமதாஸ் பார்க்க போறாங்கன்ற தகவல்லாம் வருது.
ம்
பட் ஆனாலும் அது திமுக தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அன்புமணி திமுக தான் எங்க கட்சியை உடைக்குது அப்படின்னு சொல்லும்போது திமுகவுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஏன்னா திமுக தான், ஏன்னா திமுக தொடர் வெற்றியில் இருக்காங்க.
நிச்சயமா.
அதிமுக போவதால் தங்களுக்கு நஷ்டம் நினைக்கிறேன். தன்னோட பாமக வாக்கள் அதிமுகவுக்கு எடப்பாடி தலைமையை ஏற்றுட்டு வெளில போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாரு.
ம்
இப்போ திமுக ஆப்ஷன் இல்லைன்ற போது நாம் தமிழர் ஒரு ஆப்ஷனா அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற எண்ணம் இருக்கு. அவர் வந்து சீமான் கிட்ட நான் உன்னை சீஃப் மினிஸ்டரா சொல்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆஃபர் கொடுத்தாட்டு ஒரு தகவல் சொல்றாங்க.
ம்
அவர் எந்த அடிப்படையில் சொல்ல கொடுக்குறாருன்னா, 2014 தருமபுரி தேர்தல் ரிசல்ட் தான் ஒரு மாடல். பாமகவுக்கு எதிர்ப்பு ஓட்டுகள் ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் பிரியும் பட்சத்தில் பாமக வெற்றி பெற முடியும்.
ம்
இப்ப நம்ம நாம் தமிழர் அணியில இருந்து ஒரு திமுக அதிமுக அந்த பாமக எதிர்ப்பு ஓட்டை பிரிச்சுட்டாங்கன்னா நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
ம்
ஆனா சீமான் தரப்புல இதுக்கு கொடுக்கப்பட்ட ரெஸ்பான்ஸ் வந்து இந்த தேர்தல் வேணாம், நான் தனிச்சு போகணும் நான் நினைக்கிறேன், இந்த தேர்தல் வேண்டாம், அப்படியே நான் வந்து தனிச்சே நின்னுடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் தனிச்சே நின்னுடுறேன் அப்படின்னு தகவல் வருது.
ம் ம்
ஆனா சீமான் இதுக்கு என்ன காரணமா பின்னணியில சொல்றாருன்னா, இப்ப நாம் தமிழர் ஓட்டு வந்து 8%, பாமக ஓட்டு நான் 4 புள்ளி சொச்சம், அப்படின்னா சரி பாதி ஓட்டு.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு 1/3 சீட்டு பாமக கொடுக்குற மாதிரி இருக்கும்.
நிச்சயமா.
அது வந்து சீமானுக்கு வந்து ஏன் அது நினைக்கிறேன், நான் வந்து வளர்ச்சியில் இருக்கேன், 8 வந்து 12 15 ஆக்க போறேன், இந்த எதுக்கு நான் பாமகவுக்கு இந்த கொடுக்கறதால என்னோட பலம் இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி என்ன பிரயோஜனம், பாமக பெருசா காட்டல எனக்கு ஒரு லாபம் கிடையாது அவர் நினைக்கிறாரு.
ம்.
ஸோ ஒரு தேர்தல் போய் இந்த தேர்தலில் என்ன முடிவு வருதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் போகலான்ற அந்த மைண்ட் தான் இருக்காரு.
ம்.
இதுதான் ஒரு ப்ராக்டிக்கலான டெசிஷன்.
ம்.
ஏன்னா பாமகவே இப்போ கூட்டணி வெளில கிடைக்கலான்னு இங்க வராங்க. அவங்களுக்கு 4% ஓட்டுக்கு நீங்க வந்து 1/3 சீட்ஸ் கொடுத்தீங்கன்னா அப்போ உங்க ஓட்டு 8% தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். தான் ஓட்டு 15% வரும் அப்படின்ற மாதிரி சீமான் நினைக்கிறாரு. ஆனா அவர் பொசிஷன் பண்றது தான் ஓட்டு ஒரு 40 30-40% மாதிரி தான் பொசிஷன் பண்ணணும்.
ம்.
அதுதான் இப்போ பெரிய ப்ராப்ளம். பாமக வந்து இப்போ வந்து எங்க போறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. ஆளாளுக்கு ஒரு ப்ரையாரிட்டி வச்சு தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் சீமானுக்கு நோக்கி ஒரு ஆஃபர் கொடுக்கறது மேபி எடப்பாடியிடம் ஒரு ஒரு அவர் டீல் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆனா சீமானோடு ராமதாஸ் அவர்கள் பேசுவது பாமகவிற்கு எந்த அளவுக்கு வலிமையை சேர்க்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ஆனா அந்த சொல்றேன்ல, அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் பிரிஞ்சா வெற்றி பெற்றலாம் நினைக்கிறாரு.
ம். ம்.
அப்ப திமுக அதிமுக எதிர்ப்பு ஓட்டு பிரியும் போது வெற்றி பெற்றுடலாம் நம்ம.
ஆனா அது அவ்வளவு சாத்தியம் இல்லல்ல.
அது 2014 நடந்திருக்கு.
ம்.
இப்ப மீண்டும் நடந்தால் தனக்கு லாபம், அதிமுகவுடன் போவதில் தனக்கு நஷ்டம் இருக்கு.
ம். ம்.
திமுகவோட போகணும்னு அவர் ஆசைப்பட்டாலும் திமுக சேர்த்துக்க மாட்டாங்க.
ம்.
அப்படி இருக்கும். ஸோ அந்த ரெண்டு பேர்லாம் மாற்றா ஒரு ஆப்ஷன் தான் நாம் தமிழர் தான் அவங்க நினைக்கிறாரு.
ம்.
பட் நாம் தமிழர் தரப்புலும் இதுல வந்து அவங்க வந்து தனிச்சே போய் போறது பெட்டர்னு நினைக்கிறாங்க.
ம். குறிப்பா பாஜகவோடு பாமக கைகோர்த்த 2024 தேர்தல் அவர்களுக்கு பெரிய அளவுல சாதகமாக போய் முடிஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. அப்படி வந்து நாம் தமிழரோடு கைகோர்க்கும் போது இது சீமானை வந்து ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷனா காட்டும் இல்லையா?
ஆமா, இப்போ 4% ஓட்டுல இருக்க கட்சி வந்து சீமான் குவிக்கும்போது சீமானுக்கு அதுவே பெரிய எலிவேஷன் கொடுக்கலாம்.
ம்.
2019ல பாமக கூட்டணி பாஜக கூட்டணி தான் எடப்பாடிக்கு ஒரு பெரிய எமர்ஜென்சி கொடுத்தது 19ல.
ம். ம்.
ஆனா என்ன பிரச்சனைனா, என் பலம் இவ்வளவுதான் சீமான் முடிவு பண்ற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அவர் வந்து 8ன்னு போகக்கூடாது, என் பலம் 15ன்னு போகணும்.
ம்.
அப்ப நான் 15, நீ வந்து நான் 15 16 4ன்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட 1/5 சீட் அப்படி ஒரு 1/5 சீட் வாங்கணும். அதுனா ஓகே. பட் 4 8ன்னு அவர் எடுத்துட்டாருன்னா அது சீமான் தான் நஷ்டம் முடியும்.
ம்.
சீமான் வந்து எதுக்கு அந்த கன்ஃபியூஷனு, நம்ம வந்து கூட்டணி நம்ம தனிச்சே போயிடலாம் தான் அவர் நினைக்கிறார்.
சீமான் அவர்களே தனிச்சையான முடிவுக்கு இந்த 2024 அந்த வாக்கு சதவீதம் ஒரு காரணமா எடுத்துக்கலாமா? ஏன்னா எல்லோரும் சொன்னது 4%, 5% சீமானோட ரோல் வந்து 2024ல பெருசா இருக்காது அப்படிலாம் சொல்லப்பட்டு வந்த நிலையில 8% வரும்பொழுது அது பெரிய அளவுல வந்து சீமானுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்பட்டது. சோ அதை கணக்குல வச்சுதான் 26ல தனிச்சு போட்டியிடுறாரோ?
நிச்சயமா அது வந்து நான் நம்ம சேனல்ல கூட நம்ம போட்டுக்கிறதுக்கு என்ன சொல்லியிருந்தோம், 6 to 9% வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன்.
ம்.
ஆனா 8.5% வந்திருக்காங்க. ஸோ நான் குறிச்ச ரேஞ்சுக்குள்ளதான் வந்திருக்காங்க.
ம்.
அவர் என்ன நினைக்கிறாரு, பார்லிமெண்ட்டே இஷ்யூ இல்லை, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, அந்த எலெக்ஷன் என்ன வளர முடியுதுன்னு போது சட்டமன்ற தேர்தலில் நான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் இவர் தான் நினைக்கும் போது இன்னும் நல்ல வளர்ச்சியா இருக்கும், வளர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
அவருக்கு இடைப்பட்ட காலத்து விஜய் ஓட என்ட்ரியால ஒரு சில டவுட்ஸ் வந்துட்டு தன்னோட வாக்கெல்லாம் அங்கே விஜய் பக்கம் போயிடுவோன்ற அச்சம் அவருக்கு இருந்தது.
ம்.
ஆனா நீ விஜய் ப்ராப்பரா ஸ்டாண்ட் எடுக்க தயங்குவதால அவர் வந்து தனிச்சே போறது பெட்ரு, இப்போ தனிச்சு போயிடலாம், மேபி தேர்தல் நேரத்துல எப்படி எப்படி சூழல் பார்த்து நம்ம டிசைட் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனா இப்ப நம்ம வந்து தனிச்சு போறது பெட்ரு, பாமகவோட இந்த டீலு போறது தனக்கு லாபம் இல்லைன்னு நினைக்கிறது.
ம். இப்போ வந்து கூட்டணிகளா அதிமுக பாஜக கன்ஃபார்மான கூட்டணி, திமுக ஒரு வலிமையான கூட்டணியா இருக்காங்க. ஆனால் இங்க இன்னும் சேராமல் தேமுதிக இருக்காங்க, பாமக தனியா இருக்காங்க, அதுக்கப்புறம் தவெகவும் எங்க போறதுன்னு தெரியாங்க. இப்ப தவெக, தேமுதிக, பாமக உடன் இந்த நாம் தமிழர் இதெல்லாம் சேரும்போது அது ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கும்ல.
பெரிய வாய்ப்பு இருக்கு.
ஆ.
ஆனா திமுக அதிமுக தான் அமைப்பு பலம் பெருசா இருக்கு.
ம்.
இந்த அமைப்பு பலத்துல ஏதோ ஒண்ணு நீங்க யூஸ் பண்ணாம உங்களை வெற்றி பெற முடியாது.
ம். ம்.
உங்க தொகுதி ஜெயிக்கலாம், அப்படி ஜெயிக்கலாம் தவிர ஒரு தமிழ்நாடு அளவுல ஒரு ஓட்டிங் இன்ஃபுளுன்ஸ் பண்ணா உங்க அமைப்பு பலம் வேணும். அந்த அமைப்பு பலம் வந்து இந்த கட்சிகள் பெருசா இல்லை.
ம். அப்ப குறிப்பா பாமகவிற்கு அதிமுகவை சார்ந்து போறதை விட வேற வழி இல்லை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாமா?
பாமகவுக்கு வந்து DMK offer best.
ம்.
DMK offer கிடைக்காத பட்சத்தில் அதிமுக போறது சேஃப்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து 2016 தனிச்சு போய் மாற்றம் முன்னேற்றம் சொல்லி ஓட்டு எடுத்த அப்புறம் 19 தனிச்சு இருக்கும்.
ம்.
அது அந்த தேர்தல் பார்த்துட்டு அப்புறம் வந்திருக்கணும்.
ம்.
ஆனா 19லயே வந்து அவர் வந்து டயர் நக்கின்னு விமர்சிச்சு எடப்பாடியுடன் கூட்டணி போறதே தனக்கு ஒரு பெரிய செட்பேக்கு.
ம்.
மக்களும் அந்த கூட்டணி பெருசா ஏத்துக்கல.
ம்.
இப்போ கூட்டணி வச்சப்புறம் மீண்டும் தனித்து போட்டின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த கூட்டணி உள்ளதான் போய் ஆகணும். கூட்டணிகளை இங்க பெட்டர் ஆப்ஷன் பாக்குறாரு. முன்பொரு காலத்தில் கருணாநிதி ஜெயலலிதா ராமதாஸ் கூட்டணிக்காக தவம் கிடந்தாங்க.
ம்.
ராமதாஸ் தான் 98 to 2006 deciding factor தமிழோட பாலிடிக்ஸ்ல. இப்போ வந்து அந்த ஸ்டேச்சர் அவருக்கு இல்லைன்ற மாதிரி தான் ஆயிடுச்சு.
நான் வெளியில இருந்து ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கேன். அது என்னன்னா, ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாகலாம் பாமகவுடைய செய்திகள் வந்து பெரிய அளவுல வந்து ஊடகங்கள்ல வெளியே வராது. ஆனா ஒரு சண்டையா வரும்பொழுது அது பெரிய அளவுல பேசப்படுது.
இதையே ஒரு ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்துறாங்களோ, ஒரு சண்டையை வச்சு இந்த மாதிரி ஊடக விளம்பரம் இருக்கு. ராமதாசுடைய அவருடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகளும் இப்போ பொது வெளியில வைக்கப்படுகிறது. ராமதாஸ் என்ன செஞ்சிருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி இந்த சமூகத்துக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ராமதாஸ் அவர்களே அன்புமணி முதலமைச்சர் வேட்பாளர்களா அறிவிக்கும் பொழுது இது வந்து இந்த ஊடக விளம்பரமும் இதுவெல்லாம் சேர்ந்தும் ஒரு வாய்ப்பு தானே இவங்களுக்கு தனித்து போட்டியிட்டாலுமே கூட.
இல்லைங்க, இப்போ வந்து ஊடக விளம்பரத்தால அவங்க ஓட்டு கிடைச்சிருக்குன்னு சொல்ல முடியல.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு கிடைச்சது வந்து அந்த பாமக என்ற அந்த ஒரு பாமக வன்னியர் சங்கம்ன்ற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஓட்டு கிடைக்குது.
ம்.
இல்ல நீங்க வந்து பப்ளிசிட்டிக்காக யாரும் சண்டை போட மாட்டாங்க. இந்த பிரச்சனை வந்து முன்னாடி ரொம்ப நாளா கட்சிக்குள்ள இருக்கு.
ம். ம்.
இவங்க வந்து அன்புமணி மத்திய அமைச்சர் ஆகினே தப்பு அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு. மத்திய அமைச்சராக இருந்து 2004 to 9, அது வந்து இப்போ 15 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து ஆகின தப்புன்னு சொல்றாருன்னா அப்படி ரொம்ப நாளா இந்த இஷ்யூஸ் உள்ள போயிட்டு இருக்கு.
ம். ம்.
ஓகே, ஸோ இதை வந்து இன்னைக்கு கிளாரிஃபை பண்றாங்க.
ம்.
அப்போ கிளாரிஃபை பண்ணும்போது அதை சுத்தி ஒரு பெரிய பரபரப்பு வருது. அது ஆப்வியஸ்லி இதாக இருக்கும். இது இவ்வளவு நாள் அந்த நியூஸ் வராத மாதிரி உள்ள பார்த்துட்டாங்க. பட் இப்போ ராமதாஸ் சொன்ன அப்புறம் வந்து அந்த இஷ்யூ பொதுவெளிக்கு வந்து தீரணும்.
நிச்சயமா பாமகவுடைய அனைத்து செயல்பாடுகளையும் மிக தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திக்கலாம்.